வணக்கம் நேயர்களே. இப்போது பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஒரு சத்து நிறைந்த ஒரு உணவு. அதாவது உடைந்த எலும்பியே உடைக்க வைக்கும், சாரி, உடைந்த எலும்பியே ஒட்ட வைக்கும் தன்மையை கொண்டது இந்த பிரண்டை. இப்போது இந்த பிரண்டை வந்துட்டு எப்படி நம்ம செய்கிறது அப்படின்றது இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பிரண்டையை பார்த்தீங்கன்னா முதல்ல சில பேர் பிரண்டை வாங்கிட்டு அதை எப்படி வந்து செய்யணும்னு கூட தெரியாது. அவங்களுக்கான பதிவு தான் இது. இப்போ இந்த பிரண்டையை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஞ்சு பிரண்டையாக வாங்கணும், முத்தின பிரண்டையாக வாங்கக்கூடாது. இளம் பிரண்டையாக வாங்க சொல்ல தான் உங்களுக்கு அது வந்துட்டு நல்லா ஆயத்துக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பிரண்டை ஒன்று எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அதை கையில் வந்து எப்படி உரிக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். இது போல் இலையை பிச்சு போட்டுடணும். இலையை போடலாம், இலை வேணுன்றவங்க யூஸ் பண்ணலாம். இவங்க வந்து இலையை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்துட்டு இந்த காம்பை வந்து உடச்சி அது எப்படி அழகாக எடுக்கிறாங்க பாருங்கள். இப்போ அந்த நார் வந்து வெளியே எடுத்துடணும். இவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். ஏன் கையில் க்ளவுஸ் போட்டுட்ருக்காங்கன்னா, நீங்கள் இந்த பிரண்டையை சாதாரணமாலாம் கையில் உரிக்க முடியாது. கை நம்ம நம்ம நம்மன்னு பிடுங்கும். அதனால் இது வந்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் வந்துட்டு க்ளவுஸ் போட்டு தான் பண்ணணும் இல்லை, கையில் எண்ணெய் தடவிட்டு ஒரு கவர் மாரி மாட்டி கூட நீங்கள் வந்து பண்ணலாம். உங்களுக்கு கை மேலே படக்கூடாது. அதனால் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் முனையில் காம்புலேருந்து பிடிச்சு அது போல் நாரை உருவி தனியாக எடுத்துகிட்டு அதை உள்ளே இருக்கிற பகுதியை மட்டும் அழகாக எடுத்து போடுறாங்க. தெரியுதுங்களா? இது போல் இருக்கணும். இதுதான் ஒரு சிறந்த முறையில் பிரண்டை உரிக்கும் ஒரு கலை.